எங்கேருந்து வாரீங்க?
முரசுமோட்டை.
கிளிநொச்சி. ஆ ஆ இப்போ பார்த்தீங்கன்னா
ஊனா பிரிவில் 15 கொண்ட
மாபெரும் மாட்டு வண்டி சவாரி நடந்து போயிட்டு கொண்டிருக்கிறது. எல்லாருக்குமே சந்தோஷமான வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொன்னால், கண்ணகி விளையாட்டுக் கழகத்தால் நடக்கப்பெறுகின்ற மாபெரும் மாட்டு வண்டி சவாரி நடந்து போயிட்டு கொண்டிருக்கிறது. வடக்கு மாகாணத்தில் பல பிரதேசங்களிலிருந்து வந்திருக்கிறோம். குறிப்பாக சொல்ல போனால் வட்டக்கட்சி பிரதேசத்திலிருந்து தான் அதிக பேர் வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் இது கிழமைக்கு கிழமை இப்போ தற்காலத்தில் நடந்து கொண்டிருக்கிறதால மாட்டு வண்டி சவாரி மாடுகளை கொண்டு வர ஆட்கள் வந்து குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கணும். இதுக்கு முற்பட்ட காலங்களில் ஒரு நேரத்திலேயே 100க்கும் மேற்பட்ட சோடிகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லி வந்தாக சொல்லியிருந்தோம். இன்றைக்கு இது தொடர்பான விடயங்களை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கு தான் ஆர்ஜே Yathu யூடியூப்பை பார்க்குறீங்களா அப்படின்னு சொன்னால் மறக்காம ஆர்ஜே யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் பட்டன் வந்துட்டு போங்க. பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மாட்டு வண்டி சவாரிக்காக ஏராளமான நாம்பன் மாடுகள் இங்கே வந்து நிற்கணும். பரந்த அளவில் களைப்பாரி கொண்டு இருக்கிறோம். எத்தனை மணிக்கு ஐயா ஸ்டார்ட் ஆகுதா?
2 மணிக்கு.
எங்கேருந்து வாரீங்க நீங்கள்? நல்லா முதல்ல உங்களுக்கு தெரியுமா இல்லை இப்போ தான் தெரியுமா?
போன போன வருஷத்துலேருந்து சார்
வளமையாக வார நீங்களா? ஆ ரைட். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தூரத்துலேருந்து வந்திருக்கணும் போல இருக்கு. அவைகள் தாங்கள் களைப்பாரி சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு கொண்டிருக்கணும். ஆ ஆ
ஆ
எத்தனை வருஷம் வாரியர்? எத்தனை வருஷமா வாரியர்?
நாங்கள் இப்போ 3 வருஷம்.
எங்கேருந்து வாரியர்?
முரசுமோட்டை.
ஆ முரசு மாவட்டம். எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆகும்?
2 மணி ஆகும்.
மாட்டு வண்டி சவாரிக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏராளமான இடங்கள்லேருந்து வந்திருக்கிறோம். அதை தாண்டி பாருங்க, லொரியில எல்லாம் மாடுகளை கொண்டு வந்திருக்கிறோம். பட்டா இதெல்லாமே மாட்டோட ஆக்கள் சேர்ந்து வந்தது, மாட்டுகளை கொண்டு வந்த வாகனங்கள்லாம் இது. பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு என்னடா செய்யணும் இதுக்கு? மாட்டுக்கு பூஸ்டிங்.
இவையெல்லாம் ரெடியாக இருந்து நிற்கிற ஆயத்தப்படுத்தி கொண்டு. ரெண்டரைக்கு நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் மாட்டு வண்டி சவாரி நடக்கிற கிரவுண்டாக இருக்குது. சரி, அது எத்தனை கிலோமீட்டர் வரும்டா? 1 கிலோமீட்டர், 1 கிலோமீட்டர் தூரம் வரும்.
கிளிநொச்சி.
கிளிநொச்சி. வருஷம் வருஷம் வர ஏன்னா மாட்டு வண்டி சவாரிக்காண்டு மாடு வளர்க்குறதோ?
ஓ. ஆமாம்.
கிளிநொச்சி எவ்வளோ?
கிளிநொச்சி புளியம்பொக்கணை.
இப்போ கடைசி எப்போ வந்து நீங்கள்?
போன ஞாயிறு.
போன ஞாயிறு நடந்தது?
ஓ, இங்கே இல்லை, விஸ்வமடு.
இங்கே எத்தனை வருஷம் ஆறு?
இங்கே ஒரு வருஷமும் சவாரி நடக்கிற நாள் ஃபுல்லாக வரோம்.
ஓ, அந்த விசமாடு போயிட்டு பிளேஸ் கிடைச்சதோ?
நான் எங்கட மாடு கொண்டு வரல இந்த மக்கள். ஃப்ரெண்டாக கொண்ட மாடு கொண்டு வரோம். எங்கள்கிட்ட நல்ல மாடுகள் நிற்கி அதை வார கிழமை அடுத்த கிழமை தான் விடுவோம்.
விடுறான்னு சொன்னால் அதுக்கான என்ன செய்வீங்க? ஸ்பெஷலாக என்ன சாப்பாடெல்லாம் போட்டு வளர்ப்பீங்களோ?
ஓ.
என்ன இது போடுற நீங்கள்?
நெல்லுமா, புண்ணாக்கு, தவிடு, பச்சரிசி தவிடு.
ஆஹா. இப்போ பார்த்தீங்கன்னா
ஊனா பிரிவில் பதவி மேற்கொண்ட உழவனூரை சேர்ந்த நிருசிகா என்பவர் உடனடியாக குழுக்களத்து வருமாறு உங்களை அன்பாக அழைத்து நிற்கின்றோம். ஊனா பிரிவில்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 18 சோடி மாட்டு வண்டி சவாரி வந்திருக்கு இன்றைக்கு. பெரும்பெரும்பா ஊனா அந்த பிரிவு பிரிவாக தான் எடுக்கிறேன்னு சொல்லி வச்சிருக்கிறோம். இப்போ முதலாக டீம் எடுக்க போது பார்ப்போம்.
என்னத்தை காட்டுறது? நடுவில் வந்து பிரிச்சு பிரிச்சு பல்லில் அடி பிடிங்கி விடும். நான் இன்னும் நம்ப விடணும்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 1 2 3 4 4 நாளாக தான் விட போகிறாங்க. இல்லைன்னு சொன்னால் சின்ன இடைவெளி தானே. அப்போ இப்போ கட்டி கொண்டு இருக்கிறோம். ஆனால் மாடுல ஆக்ரோஷத்தில் நிற்கிது. என்ன விட இன்னும் விட மாதிரி நிற்கிதுகள். ஆ மேடம்.
சங்கவி அக்கராயன். சபாபதி கனகம்மா நல்லூர். அசானா முழங்காவில்.
அண்ணா, எத்தனை வருஷம் ஓடுற நீங்கள்? எத்தனை வருஷம் ஓடுறீங்க?
சவாரியோ?
ஆ.
கிட்டத்தட்ட ஒரு 10-12 வருஷம்.
ஆ, எங்கே எவ்விடம் நீங்கள்?
வட்டக்கச்சி.
இதுக்கான ப்ராக்டிஸ் பண்ணுறதா இல்லை இது போட்டியில் மட்டும்தான் ஓடி பார்க்குறதா?
மாடுகளை ப்ராக்டிஸ்.
ஆ.
டிரைவர் மார்க்கெல்லாம் அப்படி மாடு ட்ரைனிங் கொடுத்தா தான் மாடு ஓடும்.
ஆ.
ட்ரைனிங் நல்ல சாப்பாடு.
தெரியுது.
சரியா சொல்லுங்க.
சரியா போங்க போங்க.
ஓ ஓ.